Padhuka Sahasram அப்படிங்கிற இந்த நூல் என்ன?
உங்களுடைய பாதுகை சைஸ் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ம். நம்ம மெஷர் பண்ணி தான்.
அது ஒன்பது பத்து பன்னெண்டுன்னு சொல்லுவீங்கல்ல, அதாவது பாதுகைனா செப்பல், கரெக்டா?
ஆமா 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 ஆமா.
பட் ஒரு சின்ன கணக்கு சொல்றேன், யோசிச்சு பாருங்க.
ம் ம்
நான் ட்ரை பண்ண எனக்கு சரியாக தான் வந்தது. என்னுடைய கையால ஒரு ஜான் என்னவோ அதுதான் என்னுடைய பாதம்.
ஆ
ஒரு ஜாமத்திற்குள்ளாக ஆயிரத்தெட்டு ஸ்லோகங்களை சுவாமி தேசிகன் கம்போஸ் பண்ணியிருக்காருன்னா இன்னி வரலும் இந்த வேர்ல்டு ரெக்கார்டு யாரால பீட் பண்ண முடியும்?
ம். இதுதான்.
பாதுகா ஸஹஸ்ரம் நிறைய உபன்யாசம் பண்றேன்.
ம் ம் ம்
ஆனா நம்ம மக்கள் என்ன பண்றோம்னா, நீங்க சக்தி விடங்கள்ல ரொம்ப நல்லா சொல்றீங்க, சக்தி விடங்கள்ல ரொம்ப நல்லா சொல்றீங்க.
ம்
ஏன்பா நான் நேர்ல கூட நல்லா தான்ப்பா சொல்லுவேன்.
<laughs> ம்
எந்தெந்த வீட்டுல பாதுகா சகஸ்ர பாராயணங்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றனவோ சகல சௌபாகியங்களும் அந்த வீட்டுல சித்திக்கும், சந்தேகமே வேணாம்.
ம் ம் ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம ஏபிஎன் சுவாமிகளோட பல தகவல்களை வந்து நம்ம கேட்டு பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பண்டிகைகள், திருவிழாக்கள், அந்தந்த காலகட்டத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் குறித்து நம்ம பார்த்துட்டு வரோம். அதே போல ஸ்தோத்திரங்கள், முக்கியமாக அனுதினமும் நம்ம சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரியாகவும் ஒரு வரிசையாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். விஷ்ணு சகஸ்ரநாமம் பார்த்தோம், அதுக்கடுத்து வந்து வெங்கடேச சுப்பிரபாதம் பார்த்தோம். இப்படி நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து வந்து நம்ம நேயர்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஒரு முக்கியமான ஸ்தோத்திரம் பத்தி சுவாமிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சுவாமி, நிறைய பேர் வந்து நம்ம நிகழ்ச்சியை வந்து பார்க்குறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி தெரியப்படுத்துறாங்க, அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் நம்ம வந்து தொடர்ந்து பல விஷயங்களை உங்களை மூலம் கேட்டு அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து தேசிகர் சுவாமிகள் அருளிய பாதுகா சகஸ்ரம் பத்தி கேட்கணும். இதை வந்து நிறைய பேர் நம்ம ஏற்கனவே ஒரு தடவை தேசிகர் சுவாமிகள் பத்தி கேட்குறப்போ பாதுகா சகஸ்ரம் பத்தி கேளுங்க நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. சரி, I think இது ஒரு நல்ல சந்தர்ப்பமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்ன பாதுகா சகஸ்ரம் அப்படிங்கிற இந்த நூல் என்ன?
அது ரொம்ப அவசியமான ஒரு கேள்வி ஒண்ணு, சரியான சமயத்துல கேட்டிருக்கீங்க. ஏன்னா இந்த கார்த்திகை மாசத்துல பாதுகா சஹஸ்ரத்தினுடைய அவதார உற்சவம், அதாவது கா கார்த்திகை மாசத்துல தான் பாதுகா சஹஸ்ரம் பிறந்தது.
ஓ ஓ ஓகே.
அதனால இந்த சமயத்துல நாம இதை பத்தி பேசுறது ரொம்ப ஐப்பசியினுடைய எண்டுல நாம இருக்கோம், உடனே கார்த்திகை வரப்போறது, அது பேசுறதே ரொம்ப விசேஷம்.
ஆமா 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 ஆமா.
முதல்ல பாதுகா சஹஸ்ரம் அப்படின்னா ஜஸ்ட் நம்ம முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பகவானுடைய பாதுகைகள்.
ம்
நம்முடைய நேயர்களுக்கு சுலபமா புரியறதுக்காக சொல்றேன், சாண்டல்ஸ்.
ஓகே.
பகவானுடைய பாதுகையை குறித்து
ம்
இப்போ இந்த பிலீவ் it or not அப்படின்லாம் ப்ரோக்ராம் பண்றோம் இல்லையோ, அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்றேன்.
ஆ, ஆ, ஆ. ஆ.
இரவினுடைய ஒரு யாமத்திற்குள்ளாக ஆயிரத்தெட்டு ஸ்லோகங்களை சுவாமி வேதாந்த தேசிகன் கம்போஸ் பண்ணினார்.
ம். ம். ஓ! ஒரே இரவுல.
ஒரு யாமத்துல.
ஆ, ஒரு யாமத்துல, அதுலயும் ஒரு இரவுல கூட இல்ல.
ஆஹ் ஒரு இரவு மூணு யாமம் அல்லது பின்னாடி நாலு யாமம் வச்சுக்கணும்.
ம்.
இரவின் ஒரு யாமத்திற்குள்ளாக, ஒரு யாமம்ன்றது மேக்சிமம் த்ரீ ஹவர்ஸ் வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு ஒரு புரியறதுக்காக சொல்றேன், ரொம்ப அது கணக்குல வித்தியாசங்கள்லாம் இருக்கு.
ம், ம், ம். ம். ம்.
அந்த யாமத்திற்குள்ள ஜாமம்னு சொல்றோம் நம்ம, ஏன்னா கிராமத்துல கூட ஜாம கோழி கூவிடுத்தா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா. ஆமா, ஆமா.
அந்த யாமத்திற்குள்ள ஒரு ஜாமத்திற்குள்ளாக ஆயிரத்தெட்டு ஸ்லோகங்களை சுவாமி தேசிகன் கம்போஸ் பண்ணியிருக்காருன்னா இன்னி வரலும் இந்த வேர்ல்டு ரெக்கார்டு யாரால பீட் பண்ண முடியும்?
ம். இதுதான். ஓ! Super, super. இது ம்.
அதனால்தான் ஒரு சின்ன விஷயம், நம்முடைய பெரியோர்கள் இது எல்லாமே பேஸ்ட் ஆன் பாதுகை தான்.
ஆ. ம், ம்.
சப்ஜெக்டா டைவர்ட்டே ஆகாது, கான்செப்ட் டைவர்ட் ஆகாது, வெளியில போகவே போகாது.
ம், ம், ம். ம். ம்.
இப்போ உங்களுடைய பாதுகை சைஸ் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ம். நம்ம மெஷர் பண்ணி தான்.
அது ஒன்பது பத்து பன்னெண்டுன்னு சொல்லுவீங்கல்ல, அதாவது பாதுகைனா செப்பல், கரெக்டா?
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
பட் ஒரு சின்ன கணக்கு சொல்றேன், யோசிச்சு பாருங்க.
ம். ம்.
நான் ட்ரை பண்ண எனக்கு சரியாக தான் வந்தது. என்னுடைய கையால ஒரு ஜான் என்னவோ அதுதான் என்னுடைய பாதம்
ஆ. ஓ! சரி. ஆ, ஆ, ஆ.
அப்படின்றது ஒரு கணக்கு.
ம்.
முன்ன பின்ன மாறலாம், பட் பொதுவா.
ம், ம். பொதுவாக. ம்.
அப்போ ஜான் கட்டையில், கட்டைனா சாண்டில், ஜான் கட்டையில் ஆயிரம் துளை துளைத்த தூப்புல் பிள்ளை அப்படின்னு பெரியவா சொல்லுவா.
ம். ம்.
அந்த ஒரே ஒரு சாண்டல், ஒரே ஒரு பாதுகை வச்சிருந்து பாது, பாதத்ரா, paduka, பாதாவணி, பாதபா அப்படின்னு எத்தனை சினானிம்ஸ் எப்படிலாம் யூஸ் பண்ண முடியுமோ அதை யூஸ் பண்ணி ஒரே ஒரு பாதுகையை வச்சுட்டு ஆயிரத்தெட்டு ஸ்லோகம் தேசிகன் கம்போஸ் பண்றாங்க.
ஓ! ம். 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 ஓ! ஏன் அந்த ஒரு ஒரு யாமத்துல, அந்த இரவுல அத எழுத வேண்டிய அவசியம் என்ன வந்தது? எதுக்காக அப்படி எழுதுனாங்க?
அது ஒரு காம்படிஷன், அதாவது பண்டிதர்களுக்குள்ள ஒரு போட்டிலாம் உண்டு, கவனிச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
இது பொறாமையினால ஏற்பட்ட போட்டி இல்லை. இந்த இன்டலெக்சுவல் போட்டியை இவ என்ன பண்ணிட்டானா கொண்டு வந்து பிசைஞ்சு ஒரு மாதிரி ஒரு தவறான பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கான்.
ம். ம்.
எல்லாருமே சொல்றாங்க, எல்லா பக்கத்துலயும் எல்லா ஆஸ்பெக்ட்லையும் சொல்றாங்க.
ம்.
அது கவிகளுக்குள்ள ஒரு போட்டி உண்டு. ஆனா வேதாந்த தேசிகரை பொறுத்தவரையிலும் அவர் போட்டிக்காக எந்த காரியத்தையும் பண்ணக்கூடியவர் இல்லை.
இல்ல.
இது உலகமே ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய உண்மை.
ம்.
ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்குள்ள போட்டி அப்படின்னா ஆல்மோ அதை வந்து அதை அக்செப்டே பண்ண மாட்டார்.
ம், ம். ஓகே.
ஒரு கவி என்ன பண்ணார், தேசிகன் கிட்ட வந்து நான் ஒரு ஆயிரம் ஸ்லோகம் ஒரு ராத்திரிக்குள்ள கம்போஸ் பண்றேன், நீங்களும் ஒரு ஆயிரம் ஸ்லோகம் கம்போஸ் பண்ணுங்க, யார் பெஸ்ட்டுன்னு நாம பார்த்துக்கலாம் அப்படின்னா.
ம். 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 ம்.
தேசிகன் சொன்னா இதெல்லாம் கொஸ்டின், இதெல்லாம் காம்படிஷன், நீங்க தான் பெஸ்ட் அப்படின்ட்டு.
<laughs> ஆ.
என்ன பெரிய விஷயம், நீங்க தான் பெஸ்ட் அப்படின்ட்டார்.
ம்.
அவர் சொன்னார், அப்படி இல்லை சார், அதுக்கோசரம் நான் உங்களுக்கு கேட்கல, நான் ஒரு கவிதை எழுதுறேன், நான் நீங்க ஒரு கவிதை எழுதுங்க.
ம். ம்.
இப்போ எழுதினா எப்படி தானே பெருமாளுக்கு ரெண்டு ஸ்தோத்திரம் வருது இல்லையோ. இப்போ நாம என்ன பண்ண போறோம், காளிதாசன் மாதிரி சாகுந்தலம்னு சிங்கார பிரமாவ காவியம் எழுத போறோம்?
ம், ம், ம்.
நிச்சயமா இல்லை, ஏதோ பகவத் விஷயமா தான் எழுத போறோம்.
ம், ம். இல்ல. ம்.
நான் எழுதணும்னு ஆசைப்படுறேன், நீங்களும் எழுதுங்களேன்.
ம்.
அது எழுதலாம், பட் இப்போ எழுதினா என்னத்துக்கு அதுக்கு போட்டி, அதை போட்டியாக தான் உலகம் பார்க்கும் அப்படின்னார் தேசிகன்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அப்போ கூட இருந்த எல்லாரும் என்ன பண்ண, இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, இதை இதை கொஞ்சம் நம்ம டெவலப் பண்ணி கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி அவள் டெவலப் பண்ணலாம்.
பண்ணுவோம், பண்ணுவோம். ஆ.
தேசிகன் சொன்னார், நத்திங் டூயிங், ஸ்தோத்திரம் பண்ணணும், that is different, okay.
ம். ம். ம்.
ஆனால் இதை ஒரு கான்செப்டாக வச்சுன்னு ஒரு போட்டியாக வச்சுன்னு நான் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை அப்படின்ட்டு.
ம். ம்.
பட் அந்த சமயத்தில் பகவானுடைய பாதுகாதேவி, பாதுகாதேவினா கோவில்களில் பெருமாள் சன்னதிகளில் ஷட்டாரி சாய்க்கப்படுகிறது அல்லவா, அந்த ஷட்டாரின்றது தான் பகவானுடைய பாதுகை.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம், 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 ம். ஆமா.
ஆக்சுவலி ஷட்டாரினா நம்மாழ்வாருக்கு பேர்.
ஆமா.
இப்போ பகவானுக்கு பாதுகை நம்மாழ்வார். அதனால தான் பெருமாள் சன்னதிகளில் ஷட்டாரி, அது ஜடாரின்வா, புரியுதா?
ம், ம். ம்.
ஷட்டாரினா நம்மாழ்வாருக்கு பேர்.
ஓகே. அது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்.
ஆஹ் அதனால அந்த பாதுகை பெருமாள் திருவடியில இவர் எல்லாம் ஓகே ஃபைன், சாரி நான் அப்படியே ஒன்றும் பண்ணல அப்படின்ட்டு போயிட்டார்.
ம்.
போய் பெருமாள் சந்திக்கு போய் பெருமாளை சேவிக்கச்சே அந்த பாதுகா சாதிப்பாலும் இல்லையோ, சட்டாரி சாதிப்பாலும் இல்லையோ, அப்போ அந்த பாதுகையை சுவாமி தேசிகன் தலையில வச்சு ரங்கநாதன் அர்ச்சகர் மூலமாக நீர் கட்டாயம் இந்த காரியத்துல ஈடுபட வேண்டியது அப்படின்னு நியமனம் கொடுத்துட்டான்.
ஆமா, ஆமா. ம். ம். ஓ!
அதை தேசிகனே குறிப்பிடுகிறார்.
ம்.
அஸ்ரத்ததானமபி நன்வதுனா ஸ்வகீயே ஸ்தோத்ரே நியோஜயசி மாம் மணி பாதுகேத்வம் தேவ பிரமாணமிக ரங்கபதி ஸ்ததாத்வே தசைவ தேவி பதபங்கஜயோஹோ யதாத்வம். உள்ளத்தை உருக்கணும்,
ம், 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 ம்.
அப்படி ரசிக்க வேண்டிய விஷயங்கள் அது. நான் வாண்டான்னு தான் சொன்னேன், ஸ்ரத்தை இல்லாம தான் இருந்தேன். நோ, போட்டி பொறாமலாம் வரக்கூடாது. எங்களுக்குள்ள இல்லைன்னா கூட பார்க்கிறவா இதை ஒரு பெரிய காம்படிஷனா எடுத்துட்டுருவா.
ம்.
நான் வானான்னேன். ஆனால் இதை எழுத சொல்லி நிர்பந்தப்படுத்திட்டா பாதுகாதேவி.
ம்.
என் தலையில ஏறி உட்கார்ந்துட்டா, நீ எழுதணும், this is my order அப்படின்ட்டா.
ம், ம், ம். அப்படின்னுட்டேன். ம்.
அப்போ தேசிகன் பார்த்தார், அந்த சுவாமி பகவானுடைய திருவடிகள் விஷயமாக எழுதுறேன்னு சொன்னார்.
ம். ம், ம்.
திருவடிகள் விஷயமாக எழுதுறேன்னு, அது பத கமல சஹசிரம்னு பேர் அதற்கு.
ம்.
திருவடிகள் விஷயமாக ஆயிரம் ஸ்லோகங்கள்.
ஓகே, ஓகே.
சுவாமி சொன்னார், எப்பொழுதுமே நான் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு கீழே தான். என்ன ஒரு ஹம்பிள்னஸ் நமக்கு வருமா?
ம். புரியுது, புரியுது. வராது. ம்.
இன்னொருத்தருக்கு கீழ்ப்படிந்தவன்னு ஒருத்தர் தன்னை காமிச்சிக்க ஆசைப்படுவாளா?
சைலபதியை விட எந்த அளவுக்கு நான் மேலானவன்னு இங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறது தான் எனக்கு ஒரு ப்ரைடு இல்லையா?
ம், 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 ம்.
ஆனா தேசிகன் தான் சொன்னார், எல்லா சமயத்திலையும் நான் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு கீழே தான்.
ம், ம்.
அந்த சுவாமி திருவடி விஷயமா பண்றாரா, நான் அந்த திருவடிக்கும் கீழே இருக்கிற பாதுகா விஷயமா பண்றேன்.
ம். கீழ. Super.
It is only because of the நியமனம், the order by the Paduka Devi அப்படின்னு தேசிகன் ஏத்துண்டு.
ம், ம், ம். ம், ம்.
இதுதான் இந்த பாதுகா சகஸ்ரத்துடைய கதை.
ஓ! ரைட். அப்புறம் அவர் வந்து அத ஒரு ஒரே இரவுல பண்ணிட்டாரு அப்படி.
ஆமா, அது வந்து ஒரே இரவுன்னு திருப்பி சொல்லாதீங்க.
அது ஒரே யாமம் ஒரு யாமம் ஒரு யாமம்.
ஆஹ் அவருடைய ரொட்டீன்ல எதுவுமே அவர் குறைச்சிக்கல. இப்ப நமக்கு ஒரு அசைன்மெண்ட்னா இப்ப கார்த்தால நம்ம நாலரை மணிக்கு சீக்கிரம் எழுந்துக்கணும், வெளியில எங்கேயோ போகணும்னா ராத்திரி முழுக்க நம்ம தூங்காம அவஸ்தைப்படுவோம்
ஆ, ஆ. அ. ம். ஆமா, ஆமா. ம், ம்.
இல்லையா? எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரத்துல எழுந்து எழுந்து டயத்தை பார்த்துட்டு இருப்போம்.
ம், ம்.
கடைசியில எழுந்துக்க வேண்டிய டயத்தை மிஸ் பண்ணிடுவோம்.
ம், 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 ம்.
அதுதான் நம்முடைய ரொட்டீன்.
ம்.
பட் அவரை போல இருக்கக்கூடிய யோகிகள்லாம் முழுக்க முழுக்க புலன்களை தங்கள் வசத்துல வைத்திருப்பவர்கள், பகவத் அனுகிரகம் பரிபூர்ணமாக பெற்றவர்கள்.
ம்.
தெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பதும் பூரணமாக அவர்களிடத்தில் இருக்கிறது.
ம், ம்.
அப்பேற்பட்ட மகான்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அப்படியே உள்ளுக்குள்ள இருக்கிற ஹயக்ரீவன் பேச வச்சான்னா கட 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 கடன்னு அது பாட்டுக்கு வருது.
ம்.
இன்ஃபேக்ட் அது எழுதுறதுக்கு கூட டைம் ஆகும்,
ம், ம், ம். புரியுது. ம்.
ஆடியோ மெசேஜ் கொடுக்கறதுக்கு கூட லேட் ஆகும்.
லேட் ஆகும். ஆமா.
நாம வந்து வந்து அதாவது வந்து நான் எங்க விட்டேன், நான் வந்து என்ன சொன்னேன் நானு, அது வந்து இது எப்படி சொல்லணும் நானு அப்படின்னு கேட்டு கேட்டு நம்ம சொல்லுவோம்.
ஆமா.
ஒன்ஸ் சந்த ஸ்ரீரங்க பிருத்வீஷ சரணத்ராண சேகராக ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவஹ அப்படின்னு ஆரம்பிச்சார்னா கடைசியில் என்ன எடுத்த ஜெயதி யதிராஜ சூக்திஹி ஜெயதி முகுந்தஸ்ய பாதுகாயுகளி ததுபயதனாஸ்திரிவேதி அவந்தியந்தோ ஜெயந்தி புவி சந்தஹா முடிச்சார்.
ம்.
ஆயிரத்தெட்டு முப்பத்தி ரெண்டு சாப்டர்.
முடிஞ்சது. Very good, very good. Ah. So இப்போ அத கொண்டு போய் அங்க சப்மிட் பண்ணி அவர் தான் வின் அப்படின்னு அனவுன்ஸ் பண்ணிட்டாங்களா?
அதுவா அது ஒரு அதுலயும் ஒரு ஹம்பிள்னஸ் நீங்க ஒண்ணு பார்க்கணும். அதை மறுநாள் ஊரே பரபரப்பு இருக்கு.
ஆ. ஆ.
அதாவது ஸ்ரீரங்கமே அப்படியே ரங்கநாதர் சன்னதியில அப்படியே திரண்டு இருக்கு.
ம்.
இப்ப நீங்க ரங்கநாதர் சன்னதியில பெருமாளை சேவிக்க போனீங்கன்னு சொன்னா அந்த முன்னாடி மண்டபம் இருக்கு இல்லையா, அந்த மண்டபத்தை தான் சுவாமி தேசிகன் சததூஷணி பண்ணினார், padhuka sahasram பண்ணினார்.
ம். ம்.
அதெல்லாம் நாம சேவிக்கணும். துவாரபால காலுக்கு முன்னாடி அந்த மண்டபத்தை சேவிச்சாலே நமக்கு அவ்வளவு பெரிய பெருமை. நமக்கு சததூஷணி பண்ணின இடம் அது.
சரி.
அதே மாதிரி வந்து padhuka sahasram பண்ணின இடம் அது. அங்க உட்காந்து பெருமாள் கேட்டுட்டு இருக்கார் உட்காந்து. அந்த இடத்துல அரங்கேற்றமாச்சு. எப்படி நம்ம கம்பர் மண்டபம்னு சொல்றோமோ இது மாதிரி இது பாதுகா சஹஸ்ர மண்டபம்.
ம், ம். ஆமா. ஓ! ஓ! ஓ!
என்ன அங்க ஊரே திரண்டு இருக்கு ரங்கநாதன் சன்னதியில.
ம்.
ஜே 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 ஜனங்க எல்லாரும் கியூரியாசிட்டி இல்லையா, ஒரு எக்ஸைட்மெண்ட் எல்லாருக்கும்.
ஆமா, ஆமா.
வெயிட் பண்ணிட்டு இருக்கா எல்லாரும்.
ம்.
சுவாமி வாட்டுக்கு வந்தார், அவர் வந்தார், அவர் சப்மிட் பண்ணார், அறநூறு ஸ்லோகம் சப்மிட் பண்ணார் அப்படின்னு கதை.
ம். ஓ!
இது வந்து குரு பரம்பரையில சொல்லப்பட்டிருக்கிறதா.
ம். ம், ம்.
நமக்கு அந்த அறநூறு ஸ்லோகமும் கிடைக்கல.
ம், ம், ம்.
அது என்ன கம்போஸ் பண்ணினார், ஏது கம்போஸ் பண்ணினார் பத்தி நமக்கு முழுக்க விவரம் தெரியல.
தெரியல. ம்.
பட் இது சரித்திரம் குரு பரம்பரையில் நம்ம பெரியோர்கள் ஓரான் வழியாக சொல்லிட்டு வரா, பரம்பரை பரம்பரையாக சொல்லிட்டு வரக்கூடியதான கதை இது.
ம். ம். ஓகே.
இதுல யார் ஜெயிச்சா யார் தோத்தா அப்படின்றத பத்தி நமக்கு இப்ப கவலை இல்லை. இப்ப நமக்கு இந்த பாதுகா சஹஸ்ரத்துடைய பெருமை தான் முக்கியம் இல்லையா?
ம். ம், ம்.
அவர் வந்து அறுநூறு ஸ்லோகம் அவர் பண்ணினார்.
ஓகே.
அது அப்புறம் சுவாமி தேசிகன் என்னன்னா ஆயிரத்தெட்டு ஸ்லோகம் கம்போஸ் பண்ணினார் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டு பெருமாள் தாயார் இவாள்லாம் சுவாமி தேசிகனுக்கு பல விருதங்கள் கொடுத்தா.
ம். ஓ!
ஏன்னா இதெல்லாம் பெருமாள் கிட்டேன்னு வரக்கூடிய டைட்டில். இப்பெல்லாம் நிறைய பேர் டைட்டில் வாங்கிக்கிறா
ஆமா. <laughs>
இல்லையா? டைட்டில்
ஆ வாங்கிக்கிறது தான்.
அவ்வளவுதான்.
<laughs>
ஏன்னா கவிதார்க்கிக சிம்மம், சர்வதந்திர சுதந்திரர், வேதாந்தாச்சாரியார், இந்த மாதிரி விருதங்கள் இதெல்லாமே பெருமாளும் பிராட்டியும் கொடுத்தது.
ஓ! ம்.
அவ அவ்வளோ சந்தோஷப்பட்டு கொடுத்தான்.
ம், ம்.
ஆனா தேசிகன் இத ஒரு போட்டிக்காகவும் ஒரு பொறாமைக்காகவும் இல்லை, பகவானுடைய நியமனம், பாகவதர்களுடைய நியமனம், பாகவதர்கள்லாம் விஷ்ணு பக்தர்கள், அவளுடையதான ஒரு நியமனம், அதுக்காக நான் பண்றேன் அப்படின்னு.
ம்.
ஆனா மாஸ்டர் பீஸ் அப்படின்னா மாஸ்டர் பீஸ். ஒவ்வொரு ஸ்லோகமும் அப்படி ஒரு அமிர்த பிரவாகமா இருக்கும்.
ம். ம், ம், ம்.
ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டா, ஏன்னா நான் நிறைய என்னுடைய உபன்யாசத்துல சொல்லிருக்கேன்.
சொல்லுங்க. ம்.
apn swami யூடியூப் சேனல்ல என்னுடைய உபன்யாசம் ஆயிரக்கணக்கான உபன்யாசம் பிளே லிஸ்ட்ல இருக்கு.
ம். ம், ம்.
padhuka sahasram நிறைய உபன்யாசம் பண்ணிருக்கேன்.
ம், ம்.
ஆனா நம்ம மக்கள் என்ன பண்றோம்னா, நீங்க சக்தி விடல்ல ரொம்ப நல்லா சொல்றீங்க, சக்தி விடல்ல ரொம்ப நல்லா சொல்றீங்க.
ம். ம்.
ஏன்பா நான் நேர்ல கூட நல்லா தான்ப்பா சொல்லுவேன், பக்கத்து தெருவில் தான் உபன்யாசம் பண்றேன் வாப்பான்னு, நான் சக்தி விடலையே பாத்துக்கிறேன் போயிடுறான்.
<laughs>
இது என்ன எனக்கு தெரியல, அது அது எதனால சைலபதியினாலயா?
அ.
அதனால்தான் இப்ப நான் இதுலயே சொல்லிடுறேன்.
சத்தியம்.
ஏன்னா இந்த ஸ்லோகத்தை என்னுடைய பாதுகா சகஸ்ர உபன்யாசத்துல நான் சொல்லியிருக்கேன்.
ம். ஆ. சூப்பர்.
அது அது பிளேலிஸ்ட்ல நூற்றுக்கணக்கான பாதுகாசகஸ்ர உபன்யாசம் இருக்கு.
அ.
ஆனா இன்னைக்கு சக்தி விடல சொன்னா தான் ஓ ஏபிஎன் சுவாமியும் பாதுகாசர சொல்லுவாரு, உலகம் புரிஞ்சுக்கும்.
ஆ. அங்க வரல இந்த விளையாட்டுக்கு. சொல்லுங்க.
நீங்க இதை அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணணும்.
ஆ பண்றோம், பண்றோம். கண்டிப்பா பண்றோம். ஆ. கண்டிப்பா சுவாமி.
ஏன்னா apn swami பிளேலிஸ்ட்ல எல்லாமே இருக்கு யூடியூப்ல,
அ. அ, அ, அ.
யாரும் பாக்குறது இல்ல. சரியா? என்னன்னா ஒரு விஷயம் பாருங்க, இது நான் இப்ப சொல்றது ஆடியன்ஸ் அப்படின்றது ஒரு எலைட்டா இருக்கும், கரெக்டா இல்லையா?
ம். ம், ம்.
நம்ம ஆடியன்ஸா சரியான எலைட் ஆடியன்ஸ். எவ்வளோ கமெண்ட்ஸ் போடுறா, எப்படிலாம் கேட்கறா, என்னென்ன மாதிரி விஷயங்களை அவ வந்து நமக்கு சொல்றா இல்லையா?
ம். கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
அப்போ ஒரு சங்கீதம் ரசிக்கிறோன்னா எதிர உட்காந்து ஆ பேஷ் சபாஷ் அப்படின்னு ஒரு கிளாப் பண்ணி அப்பப்போ ஒரு கிளாப் கொடுத்து ஒரு ரசிக்கிற மாதிரி பண்ணணும்.
ம். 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 ம், ம், ம்.
அந்த ரசனையை சொல்லணும்.
ம்.
இடிச்ச அப்படி மாதிரி இப்படியே உட்காந்து இப்படியே பார்த்துருந்தா
<laughs> அது சரி. அ.
எப்படி இருக்கும்?
கண்டிப்பா.
சொல்றவாளுக்கு ஒரு சாம் இருக்குமா?
ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு சொல்லணும், மேற்கொண்டு நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு நான் நிறைய தடவை சொல்லுவேன்.
இருக்காது. ஆ.
எனக்கு இந்த உபன்யாசங்கள்ல உம்முன்னு உட்காந்து உபன்யாசங்கள் எனக்கு பிடிக்காது.
ம். ம், ம், ம்.
I don't like that type of audience. அப்படி கையை தட்டி தட்டி ரசிக்கணும், தலையை ரசிக்கணும்.
ம். ம். ம்.
அப்படி சொல்லிட்டேன் வச்சுக்கோ, நீ அந்த மாதிரி சொல்லலை அதனால பேசாம இருந்துட்டோன்னு அது வேற வம்பு.
<laughs> அப்படி எல்லாம் இல்ல. நான் நேர்லயும் கேட்டிருக்கேன் நானு. அதெல்லாம் உங்க உபன்யாசத்துல வந்து உட்கார்ந்தா நேரம் போறதே தெரியாது.
இது இது என்னுடைய பாணி இல்ல, தேசிகனுடைய பாணி.
கடகடன்னு ஓடி போயிடும். ஆ. ஓ! Okay, okay. அ, ஆ.
அதுக்காக சொல்றேன். இதை நான் யார்கிட்ட கத்துனேன்? சுவாமி தேசிகன்ட்ட தான் கத்துனேன்.
நிச்சயமா, நிச்சயமா. ம், ம்.
கண்டிஷன் போடணும்.
ம்.
desikan கண்டிஷன் போடுறார்.
ம்.
இங்க பாருங்க, உக்காந்துட்டு உபன்யாசம் கேட்டா ஏ ஏசு ரூம்ல தூக்கம் வருமா வராதா?
ம். ம். வரும். ம்.
அப்ப படுத்துன்னு உபன்யாசம் கேட்டா,
அது அவ்வளவுதான்.
இப்போ உபன்யாசத்துக்கு யார் ஆடியன்ஸ்? இது உபன்யாச பாதுகா சகஸ்ரம்ன்றதான ஒரு உபன்யாசம் அரங்கேற்று நடக்க போறது இல்ல, அதை யார் கேட்கிறா?
ஆமா.
ரங்கநாதர் முன்னாடி தானே ஜம்முன்னு படுத்துட்டு இருக்காரா தேசிகன் சார்?
அவர் பெருமாள் தான் கேட்கிறாரு. அவர் பாட்டு.
ஏந்திரு ஏந்திரு, முதல்ல ஏந்திரு, சரியா?
அ, அ, அ.
ஏன்னா ஒன் விஷயமான ஸ்தோத்திரம் இல்லை இது, ஒன்னை விட பெருமை பெற்ற பாதுகாதேவி விஷயமான ஸ்தோத்திரம்,
ம். ஆ. ஆ.
சரியா? அவர் ஏந்திரு, என்னப்பா என்ன ஸ்லோகம் புதுசா கொண்டு வந்திருக்கியா, புதுசா வர போறியா, என்ன இப்படி தூங்கி மூஞ்சியா இருக்கு நீ, எழுந்துரு.
ஆ. ஆ. ம். ம்.
பரிஷதி சகலக்ஷ்மியா பாதுகே ரங்கநாதா நிஷமயதி யதாசௌ நித்ரையா துர்முக்தா. நல்லா ஃப்ரெஷ் அப் பண்ணிட்டு வா, மூஞ்சி அடிச்சு அலம்பிட்டு நல்லா வாய் குடிச்சிட்டு சூடா ஒரு காஃபியோ டீயோ சாப்பிட்டுட்டு அப்படி பிரிஸ்கா வந்து உட்காரு.
ம்.
வரச்சே நீ சிங்கிளா வராத, அனந்தன், கருடன், விஸ்வக்சேனன், ஸ்ரீதேவி, பூமிதேவி, நீலா எல்லா ஆடியன்ஸ் ஆச்சுடுவா.
ம். எல்லாரும் கூட்டின்னு வந்துரு. ஆ.
சியரப் பண்ணணுமோ இல்லையோ, ஒரு சிக்ஸ் அடிச்சா சேரப் பண்ணணும், ஒரு ஃபோர் அடிச்சா சேரப் பண்ணணும் இல்லையோ, ஒரு விக்கெட் எடுத்தா சேரப் பண்ணணும் இல்லையோ, அந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு ஆடியன்ஸ் கொடுக்கணும்ல, அத்தனை ஆடியன்ஸை காண்டுவா.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. ம். ம், ம், ம். ம்.
பரிஷதி சகலக்ஷ்மியா பாதுகே ரங்கநாதா நிஷமயதி யதாசோ நித்ரையா தூரமுக்தா.
ம். ம்.
தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு முதல்ல உட்காந்து பிரிஸ்கா கேளு. சும்மா உன்ன மாதிரி தூங்கு மூஞ்சி உபன்யாசம் நான் பண்ண மாட்டேன், நல்லா சரி எலைட்டா பண்ணுவேன்.
ம். ம். ம்.
எனக்கு நீ ஒரு நல்ல ஆடியன்ஸா இருந்து உட்காந்து கேளு ரங்கநாதா அப்படின்னு பாதுகாதை வீட்டை சொல்லி ரங்கநாதரை எழுப்பி உட்கார வைக்கிறது.
ம், ம், ம்.
அடுத்தா அடுத்தது என்னன்னா திருப்பி பாதுகாசத்துல ஒரு கண்டிஷன் போடுறேன்.
ம். ம்.
இவரெல்லாம் ஓகே, பட் நிஜமாவே பேஷ் சபாஷ் பலே பலே ஆஹா சூப்பர் சூப்பர் ஒன்ஸ் மோர் அப்படி கேட்கிற ஒரு ஆடியன்ஸ் வேணும்.
ம். ம், ம்.
யார் அது அப்படி கேட்டா பாதுகையினுடைய பிரபாவத்தை முழுக்க முழுக்க அனுபவிச்சு ரசிக்கிற சாட்சாத் பரமேஸ்வரன்.
ம். ம்.
சாட்சாத் பரமேஸ்வரன் அவர் எதிர வந்து உட்கார்ந்துக்கணும்.
ம்.
சில பேரை பார்த்துட்டா நமக்கு ஒரு எனர்ஜி வந்துரும்ல வந்துரும்ல.
ம். நமக்கு வந்துரும் அது. வந்துரும். ஆமா. வந்துரும்.
இவர் சுவாமி தேசிகன் சொல்றார், அந்த பரமேஸ்வரனை பார்த்தா எனக்கு ஒரு எனர்ஜி வரும்.
ம்.
என்ன எனர்ஜி, எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா நோட் பண்ணிக்கோங்க.
ம், ம். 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 ம்.
அப்படியே போடுங்க, எப்படி இருக்கு பாருங்க.
ம்.
அங்க சொல்றாரு அந்த பாதுகா சஹஸ்ரத்துல, ஸ்லாகா கூர்ணித சந்திரசேகர ஜடா ஜங்கால கங்கா பயஸ்ராசாரேஷ விசங்கல பிரசனோசிக்தா ஸ்வயம் சுக்தயா.
ம்.
அம்மா பாதுகாதேவியே, உன் விஷயமான இந்த ஸ்தோத்திரத்தை நான் எழுதும் பொழுது எனக்கு உன்னுடையதான அனுக்கிரக விசேஷத்தினால கங்கையினுடைய வேகத்தை காட்டிலும் அதிசயிதமான வாக்குப்பிரவாகமானது வர வேண்டும். அப்பொழுது தலையை அசைத்து அசைத்து ரசித்து ரசித்து ஆட்டக்கூடியதான அந்த பரமேஸ்வருடைய தலையிலிருந்து பெருக்கக்கூடியதான கங்கைக்கு வேகம் அதிகமா அல்லது உன் விஷயமான இந்த ஸ்தோத்திரத்தை அருளி செய்யக்கூடியதான வாக்குக்கு வேகம் அதிகமா என்பதாக அவர் தலையை வேகமாக ஆட்ட ஆட்ட அதற்கு வேகமாக அதை காட்டிலும் மிகவும் அதிகமான வேகத்தை உடையதாக என்னுடைய வாக்குப்பிரவாகங்கள் உன் விஷயமான ஸ்தோத்திரத்தை அப்படியே பிரவகித்து கங்கையினுடைய வேகத்தை வெள்ளத்தை கூட விஞ்சக்கூடியதான வேகமாக விரைந்து புறப்பட வேண்டும் தாயே என்று பிரார்த்திக்கிறார்.
Super, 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 super. So அவர் ரசிக்க ரசிக்க அந்த ஸ்பீடுக்கு இவர் நான் எழுதிருவேன் அப்படின்னு.
இது ஆ ஆ இத கேக்குது
ம். <laughs>
அப்படின்னா எப்படி இருக்கும்?
அ.
பரமேஸ்வரன் ஆ ஆஹா ஆஹா ஆஹான்னு தலையாட்டு வரான்.
ஆமா.
அப்போ ஏற்கனவே கங்கைக்கு வேகம் அதிகம், இவர் தலையை இன்னும் வேகமாட்டுச்சு, கங்கை இன்னும் வேகமா பெருகுவாளோ இல்லையோ.
ஆமா. தலையாட்டம். இன்னும் வேகம். ஆமா, ஆமா.
அப்போ அதை விட பாதுகா சகசிரமாக என்னுடைய வாக்கிலிருந்து வேகம் பெருகணும்.
ம். ம், ம், ம். புரியுது. ம்.
மந்தாகினி மந்தயித்தும் க்ஷமந்தே என்று ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்துல சொல்லுவார் தேசிகன்.
ம். ம், ம்.
நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சோம்னா கங்கையாவது காவிரியாவது அந்த ஸ்பீடெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்ற.
ம். ம். ஓ! Okay, okay.
அது ஹிருதயத்துல எம்பெருமான் ஹயக்ரீவன் பண்ணின அனுகிரகம்.
ம். புரியுது, புரியுது.
அப்படி ஒரு ஸ்தோத்திரம் சார்.
ம்.
முப்பத்தி ரெண்டு பத்ததிகள், முப்பத்தி ரெண்டு சாப்டர், ஆயிரத்தெட்டு ஸ்லோகம், சகல சாஸ்திரங்கள், அதுவும் ராமாயணத்துடைய பரமசாரம்.
ஓ! ம், ம். ம்.
ராமாயணத்துல நாம் அறிய முடியாத பல நுட்பங்கள் எல்லாம் இந்த பாதுகா சகஸ்ரத்தை தேசிகன் எடுத்து காண்பிக்கிறோம்.
ஓ!
இல்லந்தோறும் பாதுகா சகஸ்ர பாராயணம் பண்ண வேண்டும்.
ம்.
நாம முன்னாடியே நவக்கிரகத்திற்கு ஒரு பரிகாரம் ஒண்ணு கேட்டோம்.
ஆமா.
நான் அப்ப தசாவதாரம் ஒண்ணு சொன்னேன்.
ம், ம்.
பாதுகா சகஸ்ரத்துல தேசிகன் ஒரே ஒரு ஸ்லோகத்தினால நவக்கிரக பரிகாரம் சொல்ற.
ம்.
கனகருச்சிரா காவ்யாக்கியாதா சனைச்சரணோச்சிதா ஷிதகுருபுதா பாஸ்வத்ரூபா த்விஜாதிப சேவிதா விகித விபவா நித்யம் விஷ்ணோః பதே மணிபாதுகே தொமசி மகசி விஸ்வேஷாம் நகா சுபாகிரக மண்டலி. அந்த நவக்கிரகங்கள் அசுபத்தையும் பண்ணும். எங்க பாதுகாதேவி வசத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் சுபங்கள் தான் பண்ணுமே தவிர்த்து அசுபம் பண்ணவே பண்ணாது. பகவானுடைய பாதுகையை நாம் வணங்கினோமேயானால் எப்பேற்பட்ட நவக்கிரகத்தின் துன்புறுத்தலிலிருந்தும் நாம் விடுதலை அடையலாம்.
ம்.
இது குறித்து ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த எபிசோடுடைய கடைசியில சொல்றேன் நான்.
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. இதுல ஆக்சுவலா முப்பத்தி ரெண்டு பத்ததிகள், மு- அப்படின்னா முப்பத்தி ரெண்டு சாப்டர்ஸ் அப்படியா? அப்படி வச்சுக்கலாமா?
ஆமா, முப்பத்தி ரெண்டு சாப்டர், அதாவது அத்தியாயங்கள்னு சொல்லலாம், சர்க்கங்கள்னு சொல்றோம்.
முப்பத்தி ரெண்டு சாப்டர் அத்தியாயங்கள், ஆ ஆ பத்ததிகள் இருக்கு.
அந்த மாதிரி இது பத்ததி. ஆமா, அதிகாரங்கள்னு சொல்லுவோம்.
ம் ம் ம்
அது முப்பத்தி ரெண்டு. ஒரு சில பத்ததிகள்ல பத்து ஸ்லோகம் இருக்கும், சில பத்ததியில ஐம்பது ஸ்லோகம் இருக்கும், சில பத்ததியில நூறு ஸ்லோகம் இருக்கும்.
ம் ம் ம்
மொத்தமா கணக்கு கரெக்டா ஒன் டு தௌசண்ட் எயிட் பர்ஃபெக்டா இருக்கும்,
ம் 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 ம்
பர்ஃபெக்டா இருக்கும்.
Okay
அதுல காஞ்சன பத்ததின்னு ஒரு பத்ததி இருக்கு, ரத்ன பத்ததின்னு ஒரு பத்ததி இருக்கு, பகுரத்ன பத்ததின்னு ஒரு பத்ததி இருக்கு, முக்தா பத்ததின்னு ஒரு பத்ததி இருக்கு.
ம். ம். ம்.
முத்துக்கள், பாதுகையை முத்துக்களாவே வர்ணிப்பார், பாதுகையை ரத்னமாவே வர்ணிப்பார், பாதுகையை இந்திரநீல ரத்னமா வர்ணிப்பார், பாதுகை வைடூரியமா வர்ணிப்பார், பாதுகையை நவரத்னமா வர்ணிப்பார், பாதுகையை தங்கமா வர்ணிப்பார், பாதுகையை புஷ்பமா வர்ணிப்பார்.
ம். ஓகே. அந்த மாதிரி.
அந்த மாதிரி அந்த கற்பனை அப்படின்றது, கற்பனைனா இது வந்து நிஜத்தை மீறிய கற்பனை இல்லை, அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம், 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 ம். ம், ம், ம். புரியுது.
ரியாலிட்டியை மீறின கற்பனை கிடையாது.
கிடையாது. ஓகே. ஓ.
அந்த ரியாலிட்டியோட அப்ப நாம போய் சேவிக்கச்ச கோவில்கள்ல பகவானை சேவிக்கச்ச, அந்த பகவானுடைய பாதுகைகளை சேவிக்கச்சே, இந்த paduka sahasram அப்படியே மனசுல ரீங்காரமாச்சுன்னா நமக்கு ஒரு அனுபவம் ஏற்படும்,
ம். ஓகே, ஓகே. புரியுது.
வைப்பு நிச்சயம் உண்டு.
ம், ம், ம். Okay. Super, super, super. இப்போ அ அதுல முப்பத்தி ரெண்டு பத்ததிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அத நாம இப்போ ராமாயணம்லாம் பாராயணம் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி பண்றது அப்படின்ற வழக்கம் இருக்கா?
ஆமா, சத்தியம் சத்தியம்.
ம்.
எந்தெந்த வீட்டுல பாதுகா சகஸ்ர பாராயணங்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றனவோ சகல சௌபாகியங்களும் அந்த வீட்டுல சித்திக்கும், சந்தேகமே வேணாம்.
ம். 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 ஓ.
ஒரே நாள்ல பாதுகா சகஸ்ர பாராயணம் பண்ணலாம்.
ம்.
இருபத்தேழு நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு இருபத்தேழு நாள்ல பாதுகா சகஸ்ர பாராயணம் பண்ணலாம்.
ம்.
ஏழு நாட்கள்ல சப்தாக பாராயணம் பாதுகா சகஸ்ரத்துல பண்ணலாம்.
ம், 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 ம். ஓகே.
பல வடிவங்கள்ல பாதுகா சகஸ்ர பாராயணம் சொல்லப்பட்டிருக்கு.
ம், ம்.
நம்முடைய சிஷ்யர்கள்லாம் பல வீடு பல வீடுகளுக்கு போயிட்டு பாதுகா சகஸ்ர பாராயணம் பண்ணிட்டு இருக்கோம் பண்ணிட்டு இருக்கா இப்ப பண்ணிட்டு இருக்கா.
ம். ஓ! சூப்பர். ம்.
கார்த்தால பாராயணம், சாயங்கால உபன்யாசங்கள், அந்த மாதிரி பல ஆஸ்பெக்ட்ல ஆங்கிள் அதை பண்ணிட்டு இருக்கா.
ம், ம். Okay, okay, okay.
Paduka Sahasram பாராயணம்ன்றது முழுக்க ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் பாகவதத்தையும் ஸ்ரீ விஷ்ணு புராணத்தையும் பாராயணம் பண்ணினால் என்ன பலனோ அந்த பலன்.
ம். Excellent, excellent. அ ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல படிச்சிருக்கேன். இந்த முப்பத்தி ரெண்டு பத்ததிகள்ல ஒவ்வொன்னுக்கும் வந்து ஒரு, அதாவது இப்போ நிறைய செல்வம் வேணும் அப்படின்னாலோ, இல்ல கல்வி வேணும்னாலோ ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு ஆ.
நான் கொடுத்துருக்கேன், நானே கொடுத்துருக்கேன். அதுதான் நான் சொல்றேன். இதெல்லாம் நான் எப்ப எப்பயோ கொடுத்தாச்சு.
Okay, okay. அது அந்த அந்த பத்
என்னென்ன ஸ்லோகங்கள் சொன்னா என்னென்ன நமக்கு தேவை. ஒரு புத்திரபாக்கியத்துக்கோசரம் padhuka sahasram பாராயணம் பண்ணி புத்திரபாக்கியம் ஏற்பட்டிருக்கு.
ஓகே.
பாதுகா சகஸ்ர பாராயணம் பண்ணி ஒருத்தர் கல்யாணம். அது தவிர இப்ப என்ன பண்ணிருக்கா நிறைய பேர், இந்த கல்யாண நிச்சயமான உடனே தங்களுடைய இல்லத்துல ஒரு நாள் பாதுகா சகஸ்ர பாராயணம் வச்சுட்டு இருக்கா.
ம். ம். ஓ!
அது கல்யாணத்துக்கு முன்னாடியே வைக்கிறா, கல்யாணத்துக்கு அப்புறம் வைக்கிறா. அது ஒரு மங்களம் இல்லை, அது ஒரு சோபனம் இல்லை.
ஆமா. ம். ம், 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 ம். Okay, okay. Super.
அந்த மாதிரி இப்ப சமீபத்துல ஒருத்தர் வீட்டுல ஏழு நாட்கள் பாதுகா சகஸ்ர உற்சவம் நடந்தது.
ஓ!
காரத்துல வெள்ள பாராயணம், சாயங்காலத்துல வெள்ள உபன்யாசம்ன்ற மாதிரி சப்தாகம் நடந்தது.
Okay, super.
எல்லா மங்களமும் இருக்குது. ஒவ்வொரு ஸ்லோகம் ஒண்ணு.
ம், ம்.
நான் இப்ப சொன்னேன், நவகிரகத்துடைய தானே ஒரு இது நமக்கு ஏற்படணும்னா அதுக்கு இந்த ஸ்லோகம் சொல்றோம்.
ஆமா. ஆ. பண்ணிக்கலாம். Okay, okay.
கல்யாண பிரகிருதியும் வந்தே பஜந்தீம் காஞ்சனஸ்ரீயம்ன்றதாக சொல்லி ஒரு சோபனமானது நல்லது நடக்கணும் ஆத்துல அப்படின்னு சொன்னா இந்த ஸ்லோகத்தை சொல்லி பாராயணம் பண்றோம்.
ம். ஓ!
இதையே பத்தாவர்த்தி, பதினெட்டு ஆவர்த்தி, இருபத்தி ரெண்டு ஆவர்த்தி சொல்றோம்.
Okay, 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 okay. புரியுது.
என்னோட பாதுகா சகஸ்ர கோலங்கள், நம்முடைய சரண் சேவகர்களுடைய வீட்டுல மார்கழி மாசம் வந்தாச்சுன்னா முப்ப அந்த முப்பத்தி ரெண்டு நாளும் பாதுகா சகஸ்ர பத்ததியில சுவாமி தேசிகன் காண்பிச்சிருக்கிறதான சித்திர பத்ததின்னு பேர் இதுக்கு.
ஓ! ம். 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 ஓ!
அவர்களுடையதான சுவாமி சன்னதியில தினந்தோறும் பாதுகா சகஸ்ர கோலங்கள் தான் போடுவான்.
ஓகே. புரியுது. ம், ம், ம். இது நல்லா இருக்கே! இந்த மார்கழியில முப்பத்தி ரெண்டு நாளைக்கு முப்பத்தி ரெண்டு கோலம் போட்டுருவோம்.
ஆமா, முப்பத்தி ரெண்டு நாள் நான் உங்களுக்கு தரேன், எல்லாத்தையும் தரேன்.
தாங்கோ ப்ளீஸ். தாங்கோ, தாங்கோ.
முப்பத்தி ரெண்டு நாள் பாதுகா சகஸ்ரத்தின் முப்பத்தி ரெண்டு விதமான கோலங்கள் போடுங்க.
ஓ! Super, super. ம். நல்லா இருக்கு.
அது அதாவது ஒரு எழுத்துல வரும், ரெண்டு எழுத்துல வரும்.
ம். ம்.
ஏகாட்சர ஸ்லோகம் இருக்கு. யா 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 ஏகாட்சரி ஸ்லோகம், ஒரே எழுத்து, முழு ஸ்லோகம்.
ம். ம்.
இதை எப்படி பிரிக்கணும்ன்றதான் விசேஷம்.
ஓ!
பாதபா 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 பாதபா. நம்முடைய நேயர்கள் இதை சு சுலபமா நொற்று பண்ணலாம், ஈஸியா சொல்லலாம்.
ம், ம், ம்.
யா யா ஸ்லோகம் இன்னொன்று என்ன, அவ்வளவுதானே, அவ்வளவுதானே.
ம். அது ஈஸி தான். அது ரெண்டு தடவ கேட்டா மூணாவது தடவ சொல்லிடலாமே. ஆ.
பாதபா பாதபா இதே மாதிரிதான்.
ம், ம், ம்.
பாதபா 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 நாலு நாலு தடவை சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு ஒரு ஸ்லோகம்.
ம், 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 ம். புரியுது.
சகல காரிய சித்தி,
ஓ!
சகல காரிய சித்தி.
Super, super, super.
பாதுகா ரசங்கள் அப்படின்னு இருக்கு. நீங்க அதை வேணா அவளுக்கு லிங்கை கொடுங்க, கேட்கட்டும்.
ஆ சரி. கண்டிப்பா. ம்.
அது மொத்தம் பிக்சர் போட்டு காமிச்சிருக்கேன், என்னென்ன ஸ்லோகம் என்னென்ன மாதிரி அதுன்னு.
ஓ! ம். ம்.
கோலம் ஒவ்வொருத்தர் வீட்டுல பெருமாள் சன்னதியில பாதுகா சகஸ்ர கோலம் தான்.
ம், ம். Okay. Super. ம்.
முப்பத்தி ரெண்டு நாளைக்கு முப்பத்தி ரெண்டு கோலம். மார்கழி மாசம் முப்பது நாள் முப்பத்தி ரெண்டு வச்சுக்கோங்க, தை மாசம் எல்லாம் சேர்த்து அழகா.
ஆமா, ஆமா. ம்.
இதை விட நமக்கு வேற என்ன வேணும்?
அவ்வளோதான், அவ்வளோதான். அற்புதம், அற்புதம். ம். சரி.
ஏன்னா அதை நம்ம பூமியில போட முடியாது, நடக்கிற இடத்துல.
ஆ.
பெருமாள் சன்னதியில போடலாம், சுவாமி சன்னதியில போடலாம்.
போட்டுக்கலாம். Okay. Okay, okay. Super, super, super. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அற்புதம். ஆ நெறைய பேசிட்டோம். நீங்க ஏதோ ஒரு விஷயம் முடியும்போது சொல்றேன்னு சொன்னீங்க.
கட்டாயம் வருடந்தோறும் பாதுகா சகஸ்ர மகோத்சவம் நன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம். ம்.
எனக்கு தேதி தெரியலையே, கிழமை தெரியலையே, நாள் தெரியலையே, ஏன்னா நட்சத்திரம்லாம் சொன்னா புரியாது.
ம். ம்.
டிசம்பர் இருபத்தஞ்சு
ஓ! சரி. ஆ, ஆ, ஆ.
யாருக்காவது மறக்குமா?
மறக்காது.
இல்ல எனக்கு ஆபீஸ் இருக்கு, காலேஜ் இருக்கு, ஸ்கூல் இருக்கு சொல்லுவாளா?
மாட்டாங்க.
வருடந்தோறும் டிசம்பர் இருபத்தஞ்சு பெங்களூர்ல மல்லேஸ்வரத்துல வேணுகோபால சுவாமி கோவில் இருக்கு.
சரி. ம். ம், ம்.
அங்க மிக பிரம்மாண்டமான பாதுகா சகஸ்ர உற்சவம் நடக்கும்.
ம். ஓ!
முப்பத்தி ரெண்டு பத்ததிகளுக்கு முப்பத்தி ரெண்டு விதமான பூக்களினாலே அர்ச்சனை.
ஓ!
முப்பத்தி ரெண்டு விதமான ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் நிவேதனம் சுவாமிக்கு.
அற்புதம். ம்.
முப்பத்தி ரெண்டு விதமான பழங்கள் நிவேதனம்.
ம், ம், ம்.
கிட்டத்தட்ட மோர் தென் த்ரீ தௌசண்ட் வருவா எல்லாரும்.
ஓ! ஓகே. ம்.
உட்கார்ந்து அஞ்சு மணி நேரம் பாதுகா sahasram சேவிப்பான்.
ம், ம், ம்.
அப்படியே சுவாமி தேசிகன் எதிர இருப்பார்.
ஓ!
அப்படியே தேசிகன் கைத்தலத்துல பெருமாள் கிட்ட எழுந்தருளி அந்த பெருமாள் திருவடியில அப்படியே தந்தையென நின்ற தனித்திருமால் தாளில் தலை வைத்தோம் ஷடகோபன் அருளினாலேன்னு அப்படியே பெருமாள் திருவடியில ஆழ்வார் எப்படி நம்மாழ்வார் மோட்ச உற்சவமோ அந்த மாதிரி தேசிகன் உற்சவம் நடக்கும்.
ம். ம், ம். ஓகே.
இந்த வருஷமும் டிசம்பர் இருபத்தஞ்சு மிக பிரம்மாண்டமாக பெங்களூர் மல்லேஸ்வரத்தில் நடக்கிறது.
ம். ஓ! அற்புதம்.
இந்த வருஷம் ஒரு சிறப்பு என்ன தெரியுமா?
ம்.
ஸ்ரீராம பாதுகை ஐநூறு பாதுகையை பிரதிஷ்டை பண்றோம்.
ஓ!
அந்த ஐநூறு பாதுகையும் சுவாமி புறப்பாடு கண்டருளக்கூடிய இடத்துல கீழே பாதுகா சகஸ்ர கோலம் போட்டு பூக்கள்னால அலங்கரிச்சு அதுல அந்த பாதுகை இருக்கும்.
ம். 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 ம்.
சுவாமி புறப்பாடு வரச்சே அந்த ஒரு பாதுகைக்கு நேரம் நிற்பார்.
ம். ம்.
அங்க ஒரு பூஜை நடக்கும். அடுத்த அடி எடுத்து வச்சா அடுத்த பாதுகை.
ஓ!
இந்த மாதிரி பாதுகைகளை பிரதிஷ்டை பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்குறோம்.
ம். ஓ! சூப்பர். அற்புதம்.
Twenty twenty five December twenty five
ம். பெங்களூர்.
நாம் அத்தனை பேரும் நீங்களும் வந்து அதில் ஃபுல்லாக கலந்துக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம எல்லா டீமையும் அழைச்சின்னு வாங்கோ.
கண்டிப்பா சார்.
மிக பிரம்மாண்டமான பாதுகா சகஸ்ர உற்சவத்துல கலந்துக்கணும்.
Super.
இது வருடா வருடம் நடக்கிறது.
Oh! Very good, very good. அற்புதம், அற்புதம், அற்புதம். Okay, okay. நேயர்களே, பாதுகா sahasram பற்றி அடிப்படையாக நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்களை இப்போ சுவாமிகள் மூலம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கோம். இதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட்ல கொடுங்க. எவ்வளோ சீக்கிரம் சுவாமிகள்கிட்ட கேட்டு தர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சுவாமி குறிப்பிட்ட அந்த லிங்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவாமி நமஸ்காரம்.